சமீபத்தில் சமூக வலைதளங்களில் பரவலாக பேசிக்கிட்டு இருக்கிற செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துருக்கி வெளியிட்டிருக்கிற ஒரு ஹைப்பர்சானிக் ஏவுகணை தான். அவங்களோட நாட்டோட டிஃபென்ஸ் ஜெயண்ட் ஒன்று, நாங்கள் ஹைப்பர்சானிக் ஏவுகணையை உருவாக்கியிருக்கோம் அப்படின்ற செய்திகளை சமூக ஊடகங்களில் பதிவிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, துருக்கி உலகத்தோட ஹைப்பர்சானிக் ரேஸில் இப்போ நியூ பிளேயராக வந்திருக்காங்க. துருக்கி உருவாக்கி இருக்கிற இந்த மிசைலை வச்சு நம்ம என்ன கற்றுக்கணும் அண்ட் நம்மளோட மிசைல் ப்ரோக்ராமை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam, T P Defence. முதல்ல இந்த ஏவுகணையோட கேரக்டர்ஸ் மற்றும் இந்த ஏவுகணை எப்படி செயல்படுது அப்படின்ற பிரின்சிபல்ஸை புரிஞ்சுக்குவோம். இப்போ துருக்கி உருவாக்கி இருக்கிற ஏவுகணையோட ரேஞ்ச் அப்படின்றது எட்நூறு கிலோமீட்டர். இந்த ஏவுகணை ஒரு பலிஸ்டிக் ட்ரெஜெக்டரியை ஃபாலோ பண்ணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை, இந்த ஏவுகணையை உருவாக்குன அந்த டிஃபென்ஸ் ஃபர்ம், அந்த தனியார் நிறுவனம் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஏவுகணை எட்நூறு கிலோமீட்டர் தூரத்தையும் ஹைப்பர்சானிக் வேகத்தில் கடக்க போவது கிடையாது. இந்த ஏவுகணையோட பூஸ்ட் ஃபேஸ்லையும் இதோட மிட் கோர்ஸ்லையும் ஏவுகணை சப்சானிக் ஸ்பீடை விட கம்மியான ஸ்பீடில் தான் பறக்கும். அதாவது சூப்பர்சானிக் ஸ்பீடை கூட சென்றடையாது. அந்த ஏவுகணையோட வார்ஹெட் அதோட கடைசி தருணத்தில் டெர்மினல் ஃபேஸ், அதாவது phase one, phase two, phase three அப்படின்னு சொல்லி சிம்பிள் டேர்ம்ஸில் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அதோட கடைசி ஃபேஸ் ஃபேஸ் த்ரீல, அதாவது வார்ஹெட் பூமியை நோக்கி விண்வெளியிலிருந்து நுழையும் தருணத்தில் அந்த வார்ஹெட் ஹைப்பர்சானிக் வேகத்தை சென்றடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹைப்பர்சானிக் வேகம் அப்படின்னா மார்க் ஃபைவுக்கு மேலே போகிற ஸ்பீடை நம்ம ஹைப்பர்சானிக் ஸ்பீடுன்னு சொல்லுவோம். சத்தத்தின் வேகத்தை விட ஐந்து மடங்கு வேகம். அப்போது அந்த ஸ்பீடில் வர்றதுனால இதை ஹைப்பர்சானிக் மிசைல்னு சொல்கிறாங்க. இப்போ பை டெஃபனிஷன் இது ஒரு ஹைப்பர்சானிக் மிசைலா இதோட கேரக்டர்ஸை வச்சு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது உங்களுக்கே தெரியும், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இது ஒரு ஹைப்பர்சானிக் மிசைல் இல்லை, இது ஒரு ட்ரெடிஷ்னல் பலிஸ்டிக் மிசைல். எல்லா பலிஸ்டிக் மிசைல்ஸ்லையும் short range, medium range, intercontinental range அப்படின்னு சொல்லி மூன்று வகையான ரேஞ்சஸ் இருக்குது. ஷார்ட் ரேஞ்ச் பலிஸ்டிக் மிசைல்ஸ் எல்லாம் அதிக ஆல்டிடியூடுக்கு போயிட்டு வர முடியாது, ஏன்னா ரொம்ப எனர்ஜி வேஸ்ட் ஆகும். பட் மீடியம் ரேஞ்ச், லாங் ரேஞ்சால் அதிக ஆல்டிடியூடுக்கு போயிட்டு அதோட வாரடை திருப்பி பூமிக்குள்ளே கொண்டு வர வைக்க முடியும். So medium range ballistic missiles Iran இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்தி இருக்கிறது. அண்ட் பாகிஸ்தான் கிட்ட இருக்கக்கூடிய Shaheen series of ballistic missiles, அப்புறம் இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய அக்னி த்ரீ, அக்னி பிரைம் மாதிரியான பலிஸ்டிக் மிசைல்ஸ், இது எல்லாமே அதோட வாரடை விண்வெளிக்கு தொலைதூரம் கொண்டுட்டு போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் பூமிக்குள்ளே எடுத்துகிட்டு வர காரணத்தினால் இந்த வாரட்ஸோட ஸ்பீட் அப்படின்றது மார்க் ஃபைவ்க்கு மேலே இருக்கும். மோஸ்ட்லி எல்லா ஷார்ட் ரேஞ்ச் ஷார்ட் ரேஞ்சில் மீடியம் ரேஞ்ச் பலிஸ்டிக் மிசைல்ஸோட வாரட் ஸ்பீடு அதோட டெர்மினல் ஃபேஸில் மார்க் செவன், மார்க் எயிட் அந்த ரேஞ்சில் இருக்கும். இப்போது இதே இது இன்டர் கான்டினென்டல் ரேஞ்சுக்கு போயிட்டோம்னா கதையே வேறு. ரஷ்யன்ஸோட இன்டர் கான்டினென்டல் ரேஞ்ச், அப்புறம் அமெரிக்கன்ஸோட மினிட்மேன் பலிஸ்டிக் மிசைல்ஸ், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் கிலோமீட்டர் போகும். அப்போ இவ்வளவு தூரம் போகணும்னா இந்த பலிஸ்டிக் ஏவுகணைகள் விண்வெளி டீப் ஸ்பேஸுக்குள்ளே போயிட்டு டீப் ஸ்பேஸ்லேயே இந்த வார்ஹெட்ஸ் நிறைய தூரத்தை கடந்து அந்த டார்கெட்டுக்கு பக்கத்தில் போனதுக்கப்புறமா தான் எர்த்தோட அட்மாஸ்பியர்லேயே நுழைவாங்க. அப்போது இவங்க இந்த இன்டர்கான்டினென்டல் பலிஸ்டிக் மிசைல்ஸ், அதாவது எட்டாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே நம்ம உருவாக்குறோம் அப்படின்னாலே அந்த வாரட் அதிக நேரம் ஸ்பேஸில் இருக்குது. ஸ்பேஸில் இருக்கிறப்ப அதோட வெலாசிட்டியை வந்து நீங்கள் ஈஸியாக இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஏன்னா உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸ் கிடையாது. எர்த்தில் உங்களுக்கு கிராவிட்டி இருக்குது, அப்புறம் ஏர் ரெசிஸ்டன்ஸ், விண்ட் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. பட் ஸ்பேஸில் அது எதுவுமே கிடையாது. நீங்கள் ஈஸியாக உங்களோட வாரட் ஸ்பீடை எக்ஸ்பொனென்ஷியலாக இன்க்ரீஸ் பண்ண முடியும். அப்படி இன்க்ரீஸ் பண்ணி கொண்டு போயிட்டு கடைசியில் டார்கெட்டை நோக்கி பூமி பூமியில் விழுகிறப்ப ஏர் ரெசிஸ்டன்ஸ் காரணமாக ஸ்பீடு வந்து அதிகமாகாது. பட் அந்த ஸ்பீடு மெயின்டைன் ஆகி யாருமே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வேகத்தில் வரும். கிட்டத்தட்ட மார்க் ஃபிஃப்டீன், மார்க் எயிட்டீன் எல்லாம் ரஷ்யன்ஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ரஷ்யன் இன்டர்கான்டினென்டல் பலிஸ்டிக் மிசைலோட வார்ஹெட் பூமிக்குள்ளே வர்றப்ப மார்க் ஃபிஃப்டீன், மார்க் எயிட்டீனில் வந்திருக்கு. அவ்வளோ ஸ்பீடை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த வேகத்தில் வர இந்த வார்ஹெடால் மேன்வர் பண்ண முடியாது. அவங்களோட வார்ஹெடை இஷ்டத்துக்கு எந்த டைரக்ஷன்லையும் மாற்ற முடியாது. சின்ன சின்ன ஸ்லைட் சேஞ்சஸ் தான் பண்ண முடியும் ஏரோடைனாமிக்ஸில் வச்சு, அவ்வளோதான் பண்ண முடியும். ஸோ இந்த கேரக்டரை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பலிஸ்டிக் மிசைல் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஹைப்பர்சானிக் ஸ்பீடில் போயிட்டா மட்டுமே அது ஹைப்பர்சானிக் ஏவுகணை ஆயிடாது. ஹைப்பர்சானிக் ஸ்பீடில் போயிட்டுருக்கிறப்ப அந்த ஏவுகணை நம்மளோட எர்த்தோட அட்மாஸ்பியருக்கு உள்ளே இருக்கணும். விண்வெளியிலேருந்துட்டு உள்ளே வந்து ஹைப்பர்சானிக் ஸ்பீடில் ட்ராவல் பண்ணிட்டு உடனே ஹைப்பர்சானிக் மிசைல்னு சொன்னால் ஒத்துக்க முடியாது. அது எர்த்தோட அட்மாஸ்பியர்லேயே ஹைப்பர்சானிக் ஸ்பீடை தொடணும். அப்படி தொடணும்னா அதில் ramjet engine or any other air breathing engines இருக்கணும். இல்லை அட்லீஸ்ட் அதை ஹை ஆல்டிடியூடுக்கு கொண்டு போயிட்டு கீழே விழுகிறப்ப அது ஒரு ஹைப்பர்சானிக் கிளைடு வெஹிக்கிளாவது இருக்கணும். ஏன்னா ரிட்டர்ன் வர்றப்ப வாரடை நம்ம இஷ்டத்துக்கு அதோட டேரக்ஷனை சேஞ்ச் பண்ண வைக்க முடியாது. ஆனால் ஹைப்பர்சானிக் கிளைடு வெஹிக்கிளை நம்ம இஷ்டத்துக்கு சேஞ்ச் பண்ண வைக்க முடியும். ஸோ எய்தர் ஹைப்பர்சானிக் கிளைடு வெஹிக்கிளாக இருக்கணும், இல்லை அப்படின்னா ஒரு ஏர் பிரீதிங் ப்ரொபல்ஷனை கொண்டு அதோட மேக்ஸிமம் டியூரேஷன் எர்த்தோட அட்மாஸ்பியருக்குள்ளேயே அது ஹைப்பர்சானிக் வேகத்தை சென்றடையணும். இது இரண்டுமே இல்லாமல் ஒரு பலிஸ்டிக் ஏவுகணையை நீங்கள் ஹைப்பர்சானிக் ஏவுகணை அப்படின்னு சொல்லக்கூடாது, அதோட வேகத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு. இப்போது அந்த விஷயம் தான் துருக்கியில் நடந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த ஏவுகணையை பற்றி நான் சொல்லிட்டேன். இந்த ஏவுகணை ஹைப்பர்சானிக் மிசைலாம் இல்லையா அப்படின்றத பற்றி சொல்லிட்டேன். அடுத்து நம்மளோட மிசைல் ப்ரோக்ராமை துருக்கியை வச்சு எப்படி அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்துகிட்டு போகிறது, இவங்க கிட்டேருந்து நம்ம படிக்கக்கூடிய விஷயங்கள் கேஸ் ஸ்டடி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி துருக்கி உருவாக்கி இருக்கிற இந்த பலிஸ்டிக் ஏவுகணையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் நம்ம உருவாக்க ஆரம்பித்தோம். அதோட பேர் ஷகரிகா. நம்மளோட பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் சிஇஓ சிவதானு பிள்ளை அவர்கள் ரஷ்யாவுக்கு போனதே இந்த சகரிகா ஏவுகணையை உருவாக்குறது தான். அதுக்கப்புறம் தான் பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் உருவாகுது. ஸோ சகரிகாவோட கேரக்டர்ன்றது சிம்பிள். சுமாராக எழுநூற்றம்பதுலேருந்து எட்நூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு போகக்கூடிய ஒரு ஷார்ட் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல். இதை நம்மளோட நீர்மூழ்கி கப்பல்லேருந்து லான்ச் பண்ணுற மாதிரி இருக்கணும். அண்ட் இந்த சம்மரின் லான்ச்டு பாலிஸ்டிக் மிசைலோட அடுத்த வேரியன்ட் தான் ஷௌரியா மிசைல். இதை இரண்டாயிரத்தி பத்தில் நம்ம இண்டக்ட் பண்ணுறோம். ஸோ கரண்ட்டாக துருக்கி உருவாக்கி இருக்கிற இந்த பத்து டன் ஏவுகணை இரண்டாயிரத்தி பத்தில் நம்ம உருவாக்கின ஷௌரியா ஏவுகணை.
கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் நமக்கு பின்னாடி இருக்காங்க மிசைல் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் துருக்கி. இப்போ பதினஞ்சு வருஷன்றது ரொம்ப பெரிய விஷயங்க. அதுவும் வந்து துருக்கி வந்து சும்மா சாதாரண நாடெல்லாம் கிடையாது. ஒரு நேட்டோ கண்ட்ரி, நிறைய வெப்பன்ஸை உள்நாட்டில் உருவாக்குறாங்க. Heck even fifth gen fighter ஜெட்டை கூட உள்நாட்டில் உருவாக்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு கண்ட்ரி நம்மளோட மிசைல் ப்ரோக்ராமை கம்பேர் பண்ணுறப்ப பதினஞ்சு வருஷம் பின்னாடி இருக்கிறாங்கன்றப்ப இதை நம்ம அப்படியே மெயின்டைன் பண்ணணும். இந்த பதினஞ்சு வருஷன்றது கண்டினியூ ஆகிட்டே போகணும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட பாலிசி மேக்கர்ஸ் நம்ம நாட்டுக்கு தேவையான ஃபண்டிங் மற்றும் மிசைல் ப்ரோக்ராமில் சயின்டிஸ்ட் இன்னும் அதிகமாக சேர்க்கறது, டெஸ்டிங்கை கூட்டுறது அப்படின்னு சொல்லி இந்த பேலன்ஸை மெயின்டைன் பண்ணிட்டோம்னா வேர்ல்டில் one of the best missiles India கிட்ட தான் இருக்கும். ஸோ அந்த பாதையை நோக்கி போவோம் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். அண்ட் இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.